நல்ல காரசாரமான பெப்பர் காளான் செய்யலாமா? இப்போ ஒரு கடாயில் ஒன்றரை டீஸ்பூன் அளவு ஜீரகம், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகு, இதை ரெண்டையும் வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு அது கூட நாலு பட்டை, நாலு ஏலக்காய், ஒரு இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு வரமிளகாயும் சேர்த்து வெங்காயம் பாதி அளவு வதங்கினதுக்கப்புறமா நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்க காளானை இது கூட சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இது வேகிறதுக்கு ஒரு கால் கப்பு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா தண்ணி வந்து முக்கால்வாசி வத்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி இருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சிருக்கிற ஜீரகம் மிளகு பவுடர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு ரெண்டரை டீஸ்பூன் அளவு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஜீரகம் மிளகு தூளை ஆட் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் சிம்மில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். நல்ல காரசாரமான பெப்பர் காளான் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து சூடான சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா, தோசை, சாம்பார், ரசம், தயிர் சாதத்து கூடயும் சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.